Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel Daily Vlog by Fathima. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் இங்கே அல்ஹம்துலில்லாஹ் எல்லோரும் நல்லா இருக்கோம். லாஸ்ட் வீடியோவில் Hubby கிளம்புற வரைக்கும் பார்த்துருப்பீங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து எந்த வீடியோ வந்திருக்காது. ஸோ அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் எல்லோரும் சேர்ந்து கொஞ்சம் வெளியில் ரிலாக்ஸாக போயிட்டு வருவோம் குட்டீஸ் ஒரு லீவில் அப்படின்னு சொல்லி கிளம்புன விலாக் தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ இது வந்துட்டு இதில் வந்து ஒரு ஃபேமிலி கெட் டுகெதர் அண்ட் வந்துட்டு ஃபேமிலியாக ஒரு ட்ரிப் போனது பார்க்கலாம். ஸோ நம்ம காரை எடுத்துகிட்டு அப்படியே ஒரு பாண்டிச்சேரி வரைக்கும் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி தான் பிளான் பண்ணி அப்படியே கிளம்புனோம். காலையில் கொஞ்சம் ஏர்லி மார்னிங்காக கிளம்புறோம். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் பூ பூத்துருந்துச்சு, அதெல்லாம் பறித்து அதை வந்து ஒரு பின்னில் வந்து கோர்த்து அப்படியே வந்து இந்த கண்ணாடி கிட்ட மாட்டி விட்டுட்டேன். ஸோ அது நல்லா மல்லிகைப்பூவோட வாசம் வந்துட்டு அப்படியே காரில் அப்படி போகலாம் அப்படின்ட்டு அதோட வந்துட்டு எல்லோரும் சேர்ந்து அப்படி கிளம்பியாச்சு. ஒரு ஃபேமிலியாக போகிறது ஒரு ஜாலியாக இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி நல்லா பேசி அரட்டை அடிச்சுட்டு குட்டீஸ் எல்லாம் கூட்டிக்கிட்டு அப்படி போயிருந்தோம். எங்கே போகணுன்னு தோணுதோ அங்கெல்லாம் போகலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் தான் கிளம்பியிருந்தோம். ஸோ இங்கே கடலூர் பக்கம் வந்துட்டு கடலூருக்கும் பாண்டிச்சேரிக்கும் இடையில ஒரு எடன் பீச் இருக்கு இல்லையா? ஸோ அதையும் போயிட்டு அப்படியே இங்கே இருக்கிற மால், அப்புறம் பாண்டிச்சேரி மால் அதெல்லாம் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபேமிலிக்கு மட்டும்தான் யோசிக்கும் போது ஃபைவ் சீட்ரு எடுக்கும்போது கரெக்டாக இருக்கும்னு தோணுச்சு. அதுவே வந்து டோட்டல் ஃபேமிலியில் எல்லாரும் சேர்ந்து போகணும்னு நினைக்கும் போது செவன் சீட்ரு கூட எடுத்துருக்கலாமோ அப்படிங்கிற தாட் கூட வந்துட்டு போச்சு. இருந்தாலும் நம்ம ஃபேமிலிக்கு ஃபைவ் சீட்ரு வந்து கரெக்டாக இருக்கும். அதுவும் நான் ட்ரைவ் பண்ணணும் அப்படிங்கும்போது எனக்கு வந்து கொஞ்சம் ஃபியராகவே இருந்துச்சு, செவன் சீட்ரு வந்து ஓட்டுறது கஷ்டமாக இருக்குமோ அப்படின்ட்டு. ஆனால் ஓட்ட கற்றுக்கிட்டா எல்லா காரும் ஒரு கார் தான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் டிரைவிங் ஸ்கூலில் போகும்போது அந்த சார் கூட சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, Hubby எல்லாருமே சொல்லுவாங்க, ஓட்ட கற்றுக்கிட்டா பெரிய கார் சின்ன கார் அப்படின்ட்டுலாம் எதுவுமே கிடையாது அப்படின்ட்டு. இருந்தாலும் அந்த ஃபியர் வந்து என்கிட்ட இருந்துக்கிட்டே தான் இருந்துச்சு, பெரிய கார்னால் ஒரு பார்க் பண்ணுறது எல்லாமே கஷ்டமாக இருக்குமோ அப்படின்ட்டு. எனக்கு வந்து அல்ஹம்துலில்லாஹ் இந்த ஃபைவ் சீட்ரு வந்துட்டு ரொம்பவே வந்து திருப்தியாக ஃபுல்ஃபில்லான ஒரு காரை வந்து எனக்கு தோணுச்சு. அல்ஹம்துலில்லாஹ் எல்லாத்துக்குமே அல்லாஹ்க்கு நன்றி சொல்லிக்கிறேன். அதோடு வந்துட்டு இங்கே ட்ரெண்ட்ஸுக்கு வந்திருந்தோம்னு நினைக்கிறேன். ட்ரெண்ட்ஸுக்கு வந்துட்டு கொஞ்சம் ஷாப்பிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம கேர்ள்ஸாக வந்துட்டு எல்லோரும் கிளம்பி வந்ததே வந்து கொஞ்சம் நம்ம ஒரு ரிலாக்ஸாக வந்து ஷாப்பிங்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்கிற ஒரு ஐடியாவில் தான் கிளம்பி வந்தோம். பசங்களுக்கு வந்துட்டு அதே சமயம் இங்கே ஏதாவது இந்த மாதிரி பீச் அந்த மாதிரி ஏதாவது விளையாடுற இடத்துக்கு கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்ட்டு. ஸோ அதோட அங்கே கொஞ்சம் ஷாப்பிங் முடிச்சுட்டு அதோட இங்கே எடன் பீச்சுன்னு ஒன்று இருக்குது. ஸோ இதுக்கு நான் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் வரேன், Hubby கூட கூட வந்ததில்லை. ஸோ இங்கே வந்துட்டு இங்கே வந்து ஃப்ரைட் ரைஸ் அண்ட் வந்து ஃபிஷ் அதெல்லாம் ஃப்ரை பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ அது எல்லாமே கொஞ்சம் ஆர்டர் பண்ணி எல்லாருமே அப்படியே சேர்ந்து உட்காந்து சாப்பிட்டோம். குட்டீஸ் எல்லாமே இந்த இன்வால்மெண்ட்டை வந்து கொஞ்சம் ஃபன்னாகவும் என்ஜாய் பண்ணாங்க. ஸோ இதெல்லாம் அவங்களுக்கு வந்து புதுசாக தெரிஞ்சிச்சு. நம்ம எந்த மீன் கேட்குறோமோ இது பூம்புகாரெலாம் நமக்கு வந்து ஃப்ரை பண்ணி கொடுப்பாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி இது வந்துட்டு சுட சுட வந்து பொரித்து கொடுக்குறாங்க. சாப்பிட்றதுக்கும் நல்லா இருந்துச்சு அந்த இடத்துல உட்காந்து சாப்பிடும்போது. என்னதான் நம்ம வீட்டில் வந்து ஃபிஷ் ஃப்ரை பண்ணாலும் ஸோ இங்கே வந்து இந்த ஸ்ட்ரீட்டில் சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபீலில் வந்து இவங்க செஞ்சு கொடுக்கறத சாப்பிடும்போது அதுவும் ஒரு வித டேஸ்ட்டாக நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த பீச்சை வந்து கொஞ்சம் அப்படியே சுற்றி பார்த்தோம். தண்ணியில் வந்து இறங்குற மாதிரி தான் இருந்துச்சு. பட் நாம் வந்து எந்த ஒரு ஐடியாவிலையும் வரல தண்ணியில் இறங்குற மாதிரி. இன்னொன்று சகில் குட்டியெல்லாம் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னாக்கா அவங்களோட டேடி இருந்தால் தான் உண்டு. அவங்க இல்லாமல் வந்து தண்ணிக்கிட்ட கூட்டிகிட்டு போவே எனக்கு வந்து சுத்தமாக அலோவ் பண்ணவே மாட்டாங்க. அதனால தண்ணிக்கிட்ட போகவே கூடாது. நம்ம எந்த ஒரு ஐடியாவும் பண்ணாமல் வந்திருக்கோம். ஸோ தண்ணியில் இறங்கிட்டிங்கன்னா இப்போ நச நசன்னு ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எல்லாத்தையும் திருப்பி பிடிச்சி காரில் போட்டுட்டு ஸோ அதோட வந்து கடலூருக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடலூருக்கு கிளம்பிட்டோம். ஏன்னா கேஎஃப்சி வந்து கடலூரில் கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அங்கே போயிடுவோம் அப்படின்ட்டு இதெல்லாம் முடிச்சுட்டு போகும்போதே அப்படியே வந்துட்டு ஈவினிங் போல் ஆயிடுச்சு. நான் இந்த ஷாப்பிங்கில் என்னென்ன வாங்கினேன் அப்படிங்கிறத வந்துட்டு நான் இந்த வீடியோலேயே வந்து காமிச்சிருப்பேன். ஸோ அதையும் பாருங்கள். உங்களுக்கு எந்த திங்ஸ் பிடிச்சிருந்துச்சு அப்படிங்கிறத சொல்லுங்கள். அண்ட் ரோடோட வியூஸ் வந்து நல்லா இருந்துச்சு. அதையுமே பார்த்து அப்படியே என்ஜாய் பண்ணிக்கிட்டே சொல்லி கிளம்பியாச்சு. நாங்கள் வந்து கடலூர் போகலாம் அப்படின்ட்டு. கடலூருக்கு வரும்போதே செம்ம பசி. அப்போ டைம் பார்த்திங்கன்னா ஒரு ஃபோர் ஓ கிளாக் தாண்டி இருக்கும். சரி வந்ததும் வந்துட்டு யாருக்கு என்ன பிடிக்குமோ அதை ஆர்டர் பண்ணி சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட வந்தாச்சு. இன்னொன்று வெளில கிளம்புனதுக்கு ஒரு ரீசன் வந்துட்டு இந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாங்கி கொடுக்கணும் அப்படின்ட்டு தான் கிளம்பியே வந்தோம். ஸோ அது இல்லாமல் எப்படி அப்படின்ட்டு எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி என்னென்ன வேணுமோ இதை கேட்டு எல்லாம் ஆர்டர் பண்ணியாச்சு.
நம்ம சிதம்பரத்துக்கு என்னென்னவோ வருது, இந்த ஒரு கேஎஃப்சி வந்தால் என்ன அப்படிங்கிற மாதிரி தான் தோணும். இந்த கேஎஃப்சிக்காகவே கடலூர் போகலாமா அப்படின்ட்டுலாம் தோணும். பட் வந்துட்டு அவ்வளோ தூரம் போயிட்டு இதை சாப்பிட்ற ஒரு ரீசனுக்காக வந்து போகணும் அப்படின்னு சொன்னால் நல்லாவா இருக்கும். அதுக்காகவே வந்து யோசித்து யோசித்து ஷாப்பிங் பண்ணுறதெல்லாம் தள்ளி வச்சு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து இன்றைக்கி கிளம்பி வந்தோம். ஸோ இதோட வந்துட்டு நெக்ஸ்ட் டேவோட கண்டினியூட்டி பார்ப்போம். ஸோ அதுக்கப்புறம் வந்து நெக்ஸ்ட் டே வந்து நம்ம வீட்டில் ஒரு கெட் டுகெதர் மாதிரி இருந்துச்சு. எல்லோரும் சேர்ந்து அப்படியே ஒரு நைட் டின்னர் வந்து பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ நைட் வந்து க்ரில்லாம் வச்சுட்டு அப்படியே வந்து பரோட்டாலாம் வாங்கிட்டு வீட்டில் உட்காந்து சாப்பிட்லாம் அப்படின்ட்டு நம்மளே சேர்ந்து பண்ணுறது தான் இல்லையா கெட் டுகெதர். ஸோ ஃபேமிலி வந்து ஒன்றா ஒரு இடத்துல மீட் பண்ணோம். ஸோ நிறையா விஷயங்கள் பேசிக்கிட்டே அப்படியே ஃபன்னாக ஜாலியாக அந்த டேயை கொண்டு போனோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். ஸோ அதுக்காக கொஞ்சம் வீட்டை வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ஹாலில் அப்படியே ஊது போட்டு வைக்கிறது அந்த மாதிரி நமக்கு பிடிச்ச வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ வீட்டை நீட்டாக வச்சுருக்கணும். ஸோ ஊது போட்டு குணமனமாக இருக்கணும். அதுதான் எனக்கு பிடிச்ச ஒரு வேலை. அதையே எப்பவும் பார்த்துக்கிட்டு இருந்தேனாக்கா அப்புறம் அதுலேயும் வெக்ஸ் ஆகுவேன், டென்ஷன் ஆகுவேன். ஸோ எல்லாமே நானே செஞ்சுட்டு கிடக்கணுமா அப்படின்னு கத்திக்கிட்டும் கிடந்தது உண்டு. இருந்தாலும் நான் ரசித்து பண்ணுற வேலையில் ஒன்று இந்த ஹால்லாம் நீட் பண்ணிவிட்டு ஸோ ஊது போட்டு வைக்கிறது. உங்களில் எத்தனை பேர் என்ன மாதிரின்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பசங்கக்கிட்டேயும் இந்த துணியை வந்து வாஷிங் மிஷினில் போடுறது இந்த டியூட்டியை வந்து கொடுத்துட்டு ஸோ அதுக்கப்புறம் நான் என்னென்ன திங்ஸ் வாங்கினேன் அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணுறேன். இதுக்கு முன்னாடி Hubby கூட வந்துட்டு பாண்டிச்சேரி போனப்போ ஒரு கடாய் மட்டும் வாங்கிட்டு வந்திருந்தேன் ட்ரைப்ளேயில். செம்ம குவாலிட்டியாக இருந்துச்சு. ஸோ இந்த பிராண்டில் தான் வாங்கியிருந்தேன். அது அது எனக்கு ரொம்ப பிடிச்சி போயிட்டு ஸோ அது வந்து வீட்டில் வந்து மச்சிங்க கிட்டலாம் காமிச்சிருந்தேன். அவங்களுக்குமே ரொம்ப பிடிச்சிட்டு நெக்ஸ்ட் டைம் போனாக்கா நம்ம சேர்ந்து போயிட்டு இதில் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. நானுமே வந்துட்டு ஒரே ஒரு கடாய் தான் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். ஸோ மிஸ் பண்ணிட்டோமோ அப்படின்ட்டு தோணுச்சு. நெக்ஸ்ட் டைம் நாங்கள் எல்லாமே வந்து கிளம்பி போகும்போது ஸோ அதில் இருந்த செட்டு அப்படியே பார்த்து வாங்கிட்டு வந்திருந்தோம். ஸோ இது எல்லாமே தனி தனி தான். பார்த்திங்கன்னா அந்த பேன் வந்து அவ்வளோ கனமாக அவ்வளோ க்யூட்டாக சூப்பராக இருந்துச்சு. அது வந்து கிட்டக்க ஒரு டூ டபுள் நைன் தான் பார்த்திங்கன்னா அந்த பேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஆஃபர் போட்டிருந்தாங்க. ஸோ இதெல்லாமே பார்த்திங்கன்னா அதில் ரேட் இருக்கு இல்லையா, ஸோ அந்த மாதிரி எல்லாமே பாதி பாதி ரேட்டு தான் இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த கையில் வச்சுருக்கேன் இல்லையா அந்த பெரிய பேன், அந்த குட்டி பேன் எல்லாமே வந்து பயங்கர ஹெவி, செம்ம சூப்பராக இருந்துச்சு. இது வந்துட்டு நியூ பிராண்டா, எதுக்காக இந்த மாதிரி ஆஃபர் ப்ரைஸ் போடுறாங்க அப்படிங்கிறலாம் எனக்கு தெரியல. ஆனால் பார்த்த கையோடு நாங்கள் எல்லாருமே வந்துட்டு இதில் ஆளுக்கு ஒன்று ஒன்றுன்னு சொல்லிட்டு எல்லாருமே எடுத்துக்கிட்டோம். இந்த குட்டி கடாயெல்லாம் வேறு லெவல். இதே மாதிரி நான் Hubby கூட போனப்போ கொஞ்சம் பெரிய சைஸ் வந்து வாங்கியிருந்தேன். எனக்கு இந்த மாதிரி சில்வரில் எல்லாமே வச்சுக்க பிடிக்கும். ஏன்னா வந்துட்டு நம்ம அலுமினியம் யூஸ் பண்ணுறதை வந்து ஸ்டாப் பண்ணி ரொம்ப வருஷம் ஆச்சு. எந்த அலுமினிய பொருளும் நான் வச்சில்ல. ஸோ மேக்ஸிமம் இந்த மாதிரி சில்வர் இருக்கும், இல்லைன்னா வந்துட்டு ஹார்ட் இல்லைன்னா ஹார்ட் அனடைஸ், அப்படி இல்லைன்னா வந்துட்டு டைகாஸ்ட் இருக்கும். ஸோ ரொம்ப ரேர் தான் நான்ஸ்டிக் யூஸ் பண்ணுறது. எனக்கு அதனால வந்து இந்த சில்வர் கடாயெல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. எல்லாம் குட்டி குட்டியாக க்யூட்டாக, ஆனால் பயங்கர ஹெவி. எதுவுமே வந்து நம்ம அதில் குக் பண்ணோம் அப்படின்னாக்கா தீஞ்சு போகாது. ஸோ அந்த அளவுக்கு நல்லா ஹெவியான ட்ரைப்ளேவாக இருந்துச்சு. நீங்கள் யாராவது பாண்டிச்சேரி போனீங்கன்னா ஸோ அந்த மாலில் வந்துட்டு செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த பிராண்ட் இருந்துச்சு அப்படின்னாக்கா இதில் கண்ணை மூடிட்டு வாங்கலாம் அப்படின்னு தான் தோணுச்சு எனக்கு. நாங்கள் எல்லாருமே அதில் உள்ள எல்லா செட்டுமே எடுத்துகிட்டு வந்துட்டோம். கையோட வந்துட்டு எல்லாமே சேலும் ஆகிட்டே இருந்துச்சு. இதுலேயே பாக்ஸ் ஐட்டம் மாதிரி ஒரு கடாய் வச்சுருந்தாங்க லிட்டோட. ஸோ அதையும் பார்த்தோம். அதுவுமே வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் சம்திங் தான் இருந்துச்சு. பட் வந்து ஒரே பர்சனே வந்து அத்தனையும் டூ ஹண்ட்ரட் பீஸ் மாதிரி இருந்துச்சு. எல்லாத்தையுமே வாங்கிட்டு தான் சொன்னாங்க. ஸோ நான் இப்போ ஒரு கடாய் காமிச்சேன் இல்லையா, அதுதான் வந்து Hubby கூட போனப்போ வாங்கிட்டு வந்தது. அதுக்கு என்கிட்ட ஒரு லிட்டுமே வந்து மேட்சாக இருந்துச்சு. ஸோ அதை வந்து அது கூட பேர் பண்ணி வச்சுக்கிட்டேன். இதில் வந்துட்டு லிட்டு கிடையாது. லிட்டு வந்து நம்ம தான் வந்து ஏதாவது ஒன்று மேட்ச் பண்ணிக்கணும். ஸோ அந்த மாதிரி. ஆனால் கடாய் வந்துட்டு கடாய் அந்த பேன் எல்லாமே வந்து சூப்பர் குவாலிட்டியாக இருந்துச்சு. இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சி, எங்கள் மச்சிங்களுக்கும் பிடிச்சி, அவங்களும் வந்து இதுக்காகவே நம்ம போகிறோம் பாண்டிச்சேரி அப்படின்னு சொல்லி தான் கிளம்பி போனோம். ஸோ இப்போ வந்து அதெல்லாம் எங்கே வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்து தான் வந்து ஆர்கனைஸ் பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி ஈவினிங் தான் வரேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு முன்னாடி இதெல்லாம் வந்து ஒரு பக்கம் அரேஞ்ச் பண்ணிடலாம் அப்படின்ட்டு எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்கேன். உங்களில் யாருக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி சில்வர் ஐட்டம் பிடிக்கும் அப்படின்ட்டு சொல்லுங்கள். என்கிட்ட கமெண்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணுங்கள். சின்ன குட்டிக்கு தெரியாது. ஸோ இன்றைக்கி நைட் வந்து கிரில் சிக்கன் பண்ண போகிறோம் அப்படின்ட்டு, அதுவும் கிரில் சிக்கன் வந்து சுற்றுற மாதிரி பண்ண போகிறோம் அப்படின்ட்டு அவருக்கு தெரிஞ்ச உடனே அவருக்கு ஒரே குஷி ஆயிடுச்சு. வந்து ஒரே ஹக்கு, இன்றைக்கி தான் கிரில் சிக்கன் பண்ண போகிறீங்களா அப்படின்ட்டு. எத்தனை நேரம் பண்ணி கொடுத்தாலும் அந்த குழந்தைங்கள பொறுத்த வரைக்கும் ஸோ அன்னைக்கு பண்ணும்போது அது புதுசு தான் அவங்களோட மெயினில். நம்ம வந்துட்டு முன்னாடி செஞ்சதெல்லாம் அவங்களுக்கு மறந்துடும், அன்னைக்கு செய்கிறது தான் அவங்களுக்கு ஞாபகம் இருக்கும். ஸோ இன்றைக்கி ஜாலியாக என்ஜாய் பண்ண போகிறோம் அப்படின்ட்டு அப்படி தான் சகிலோட மெயின் வாய்ஸ் வந்து இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் இந்த சீசன் வந்து நல்லா மல்லிகைப்பூ வந்து பூத்துட்ருக்கு. ஸோ அது கொஞ்சம் பறிச்சுட்டு போகலாம் அப்படின்ட்டு வந்திருந்தேன். இந்த மாதிரி vlog வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்ட்டு சொல்லுங்கள். நிறைய கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஸோ உங்களோட கமெண்ட்ஸ் தான் வந்து எனக்கு திரும்ப ஒரு மோட்டிவேஷன். கொஞ்ச நாள் ஆயிடுச்சு, கேப் விட்டுச்சு, டச் விட்டுச்சு. ஸோ டெய்லி vlog எடுத்தே வந்து ரொம்ப இந்த மாதிரி டெய்லி ரொட்டீன் vlog so இதெல்லாம் எடுத்தே ரொம்ப நாட்கள் ஆயிடுச்சு, ரொம்ப மாதங்கள் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து திரும்ப அந்த ஃபார்முக்கு வருவேனானே தெரியல. ஸோ நீங்கள் வந்து என்கரேஜ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து நான் ட்ரை பண்ணுவேன். ஸோ இதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு என்ன மாதிரி routine vlog, daily vlog so அந்த மாதிரி அப்லோட் பண்ணட்டுமா அப்படின்றதெல்லாம் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம முன்னாடி எப்படி குக்கிங்கோடு சேர்த்து vlog upload பண்ணுவோமோ அதே மாதிரி இந்த வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணட்டுமா அப்படிங்கிறதுமே வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எனக்குமே வந்து ஒரு ஐடியா கிடைக்கும். கொஞ்ச நாளாக வந்துட்டு ஃபங்க்ஷன், கெட் டுகெதர், அங்கே போகிறது வர்றது, ஸோ இப்படி தான் வீடியோ போட்டுட்ருக்கேன். ஸோ அதனால் நான் உங்ககிட்டயே சாய்ஸ் வந்து கேட்குறேன். ஸோ முன்னே நம்ம வந்துட்டு day in my life vlog upload பண்ணுவோம் இல்லையா, வீட்டிலேருந்து டெய்லி ரொட்டீன் அதெல்லாம். ஸோ அந்த மாதிரி வீடியோஸ் ஓகேனா கமெண்ட்ஸில் வந்துட்டு எனக்கு நிறைய ரெட் ஹார்ட் கொடுங்க. ஸோ நான் வந்து புரிஞ்சுக்குவேன் உங்களுக்கு இது பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு. ஸோ அதுக்கப்புறம் வரவங்களுக்கு வந்துட்டு டீயோடு சேர்த்து ஒரு கேக் பண்ணலாம் அப்படின்ட்டு அவனில் தான் இந்த கேக் வந்து பண்ணியிருந்தேன். ஸோ கொஞ்சம் ஜாஸ்தியாக பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். அது ஒரு ஃப்ளோவில் வந்துட்டு நல்லா பொங்கி வழிஞ்சிடுச்சு. ஸோ அந்த இதை துடைக்கணும், அதுக்கப்புறம் தொடச்சிக்கலாம் அப்படின்ட்டு ஸோ அதை டேஸ்ட் பண்ணிடுவோம் அப்படின்ட்டு டேஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் பரோட்டா வந்து ஆர்டர் கொடுத்துருந்தேன். அதை வந்து வாங்கிட்டு வர்றதுக்கு. ஸோ இந்த வாளியும் அது கூட வந்து ஹாட் பாக்ஸும் கொடுக்கலாம், அப்புறம் சூடாக இருக்கும் இல்லையா. ரீசெண்டாக தான் இந்த ஹாட் பாக்ஸ் வந்து வாங்கியிருந்தேன். இந்த கொஞ்சம் பெரிய சைஸ் கிடையாது, அதனாலேயே இந்த சைஸில் ஒன்று வாங்கியிருந்தேன். ஸோ எல்லாருமே சேர்ந்து இருக்கும் போது யூஸ் ஆகும் அப்படின்ட்டு. ஸோ அதுதான் வந்துட்டு வாஷ் பண்ணிவிட்டு கொடுத்து விட போகிறேன். ஸோ இதில் எப்படி சூடாக இருக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். ரொம்ப நாள் கழிச்சு வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன்னா எனக்கே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ நான் என்ன பேசுகிறேன், என்ன பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னே தெரியல. வீடியோவும் எடுத்து கொஞ்சம் நாள் ஆயிடுச்சு இந்த கிளிப்பிங்ஸ்லாம் எடுத்து. ஸோ அடுத்து அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத எடிட்டிங் வச்சு நான் வந்துட்டு வாய்ஸ் ஓவர் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஃபைனலி வந்துட்டு இந்த ஹாட் பாக்ஸில் வந்து பரோட்டா வாங்கிக்கோங்க, அண்ட் வந்துட்டு வாளியில் வந்து சால்னா வாங்கிக்கோங்க. அண்ட் வந்து ரொம்ப டைட்டாக க்ளோஸ் பண்ணிடாதீங்க, ஓப்பன் பண்ண கொஞ்சம் சிரமமாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிகிட்டே வந்து கொடுத்துட்ருந்தேன். சிக்கன் வந்து நான் காலையிலேயே எடுத்து வர சொல்லி ஃபுல் சிக்கனாக வந்துட்டு க்ளீன் பண்ணிவிட்டு, ஸோ நல்லா மசாலா கொடுத்து லெமன் அண்ட் வந்து தயிர் எல்லாமே கொடுத்து நல்லா மேரினேட் பண்ணி ஸோ ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். அதாவது ஃப்ரீசரில் வச்சுட்டேன். அது ஒரு ஆறு மணி நேரம் வச்சு எடுத்து அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜுக்கு மாற்றிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் இப்போ ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி எடுத்து வெளில வச்சாச்சு. ஸோ இதுக்கப்புறம் க்ரில் வைக்க வேண்டியதுதான். ஸோ அதுக்கு தான் வந்துட்டு அண்ணன் வந்து க்ரில் வைப்பாங்க. ஸோ ஒரு ரெண்டு சிக்கன் ஒரு டைமும் அப்புறம் ஒரு சிக்கன் ஒரு டைமும் வச்சு ஸோ வந்து க்ரில் செட் பண்ணி எடுக்கணும். எனக்கு வந்து இது வந்து ஃபஸ்ட் டைம் க்ரில் வந்து சுற்ற விடுறது. நான் இது வரைக்கும் வந்து தந்தூரி மாதிரி வச்சு தான் எடுத்திருக்கேன். ஸோ இந்த மாதிரி சுற்ற விட்டது கிடையாது. அண்ணன் செஞ்சுருக்காங்க, அதனால் அவங்கள தான் வந்து செய்ய சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் அண்ணன் வந்து கிச்சனை வந்து பார்த்துட்டு இருந்தாங்க, நம்ம மாடலர் கிச்சனை. இந்த கிச்சன் வந்து பண்ணி எல்லாருக்குமே தெரியும், ஃபைவ் அண்ட் ஆஃப் இயர்ஸ் வந்து தாண்டிடுச்சு. ஆனால் இன்றைக்கி பண்ண கிச்சன் மாதிரி இருக்குது இல்லையா. ஸோ கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இந்த ஃபிப்ரவரி வந்துச்சுன்னா இந்த கிச்சனுக்கு வந்து சிக்ஸ்த் ஆனிவர்சரியே வந்துடும். ஸோ அவ்வளோ நாள் ஆயிடுச்சு. ஆனால் வந்துட்டு எதுவுமே எந்த ஒரு சேஞ்சஸுமே இல்லை. ஸோ அவ்வளோ சூப்பராக இருக்குது இல்லையா. ஸோ இந்த கிச்சன் வந்து நீங்கள் எங்கே பண்ணினீங்கன்னு எப்போவும் புதுசாக பார்க்குறவங்க கேட்பாங்க. எப்போவும் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்க எல்லாருக்குமே தெரியும் இது வந்து நம்ம ஈஸ்டர்ன் மாலில் கிச்சன் ஆண்டனி ப்ரோ பண்ண கிச்சன் அப்படின்ட்டு.
ஆனால் புதுசாக பார்க்குறவங்க, புதுசாக வீடு கட்டுறவங்களாம் என்கிட்ட வந்து இன்ஸ்டாவாக இருக்கட்டும், ஸோ இந்த மாதிரி யூடியூப் வீடியோஸ்லையாக இருக்கட்டும், என்கிட்ட வந்து மெசேஜ் பண்ணுறது என்னென்னா, இந்த கிச்சன் வந்து எங்கே பண்ணினீங்க அப்படிங்கிறது தான். ஸோ எப்போவுமே வந்துட்டு புதுசாக வீடு கட்டுறவங்களுக்கு ஸோ இந்த ஒரு குழப்பம் வந்து வரும், யாருக்கிட்ட கிச்சன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் கவலையே பட வேணாம். நான் வந்து ஸ்க்ரீனில் வந்து நம்பர் கொடுக்குறேன், ஆண்டனி ப்ரோட நம்பர். ஸோ கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களோட கிச்சன் உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ ஸோ அதை வந்துட்டு அப்படியே உங்கள் கண்ணு முன்னாடி உங்கள் வீட்டில் கொண்டு வருவாங்க. ஸோ அதை விட சூப்பராகவே கொண்டு வருவாங்க. ஏன்னா இந்த கிச்சனை வந்து ஒரு எக்ஸாம்பிளாக நினச்சிக்கோங்க. இந்த கிச்சன் நான் பண்ணும்போது இந்த மாதிரி ஒயிட் கலர் பண்ணுறீங்களே, ஸோ இதெல்லாம் வந்துட்டு கரைப்படியாதா அப்படின்லாம் கேட்டாங்க. அதுவே நானும் அதே தான் கேட்டேன், இது வந்து இப்படி இப்படி ஆகாதா அப்படின்ட்டு. அந்த டைமில் எனக்கு கான்ஃபிடென்ட் கொடுத்தது அப்படின்னாக்கா ஆண்டனி ப்ரோ தான் வந்துட்டு எதுவுமே ஆகாது, நீங்கள் தாராளமாக பண்ணலாம் அப்படின்ட்டு சொன்னாங்க. நானும் நம்பி பண்ணினேன். இப்போ வரைக்கும் வந்துட்டு சூப்பராக இருக்குது. என் நம்பிக்கையிலையும் சரி, நான் நம்பி பண்ண கிச்சனும் சரி, இப்போ வரைக்கும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்கள் கண்ணு முன்னாடி நான் காட்டியிருக்கேன். என்னை நம்பி நீங்கள் தாராளமாக வந்துட்டு கிச்சன் பண்ணுறதுக்கு ஈஸ்டர்ன் மாடலர் கிச்சன் வந்து சூஸ் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப ட்ரஸ்டபுளான ஒரு கம்பெனி. நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அதை விட சூப்பராக உங்களுக்கு பண்ணி கொடுப்பாங்க. அதே மாதிரி மெயின்டெனன்ஸுமே இருக்கும். ஸோ தாராளமாக ஈஸ்டர்ன் மாடலர் கிச்சன் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் வந்து அவங்களோட டீட்டெயில்ஸ் அண்ட் காண்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். இப்போ நான் கொடுத்த இந்த டீட்டெயில்ஸ் வந்து கண்டிப்பாக புதுசாக வீடு கட்டுறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்களோட இன்டீரியர் ஒர்க் அண்ட் வந்து வார்ட்ராப் ஸோ எதுவாக இருந்தாலுமே ஈஸ்டர்ன் மாடலர் கிச்சனில் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ அவங்க உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுப்பாங்க. அண்ட் வந்துட்டு இப்போ நம்ம அப்படியே வீடியோ கன்டினியூ பண்ணுவோம். ஸோ இங்கே வந்து ரெண்டு கிரில் வந்து, அதாவது ரெண்டு சிக்கனை வந்து ஒரே ராடில் வந்து கிரில் பண்ணிவிட்டு, ஸோ இடையில இடையில வந்து பட்டர் ப பட்டர் வந்து மெல்ட் பண்ணி அதை வந்து அப்ளை பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ இப்படி தான் பார்த்திங்கன்னா நம்ம கிரில் பண்ணோம். இந்த இந்த ஓடிஜி வந்து நான் பிஸ்னஸ் பண்ணும்போது, அதாவது ப்ரௌனி பிஸ்னஸ் பண்ணும்போது Hubby வந்து எனக்கு வாங்கி கொடுத்துருந்தாங்க. இன்னொரு ப்ளஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து கிரில் சுத்தம் இல்லையா, ஸோ அந்த ஆப்ஷன் வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. என்னோடய போஷில் இருக்கிற ஓடிஜி வந்து பார்த்திங்கன்னா அது வந்து கிரில் சுத்த முடியாது, அது வந்து தந்தூரி மாதிரி வச்சு தான் வந்துட்டு கிரில் பண்ண முடியும். ஸோ சுத்தாது. அது வந்து எனக்கு ஒரு மைனஸாகவே இருந்துச்சு, ஒரு டிசப்பாயின்மெண்ட்டுன்னு தான் சொல்லலாம். அது நான் வந்து வாங்கினதுக்கப்புறம் தான் வந்து எனக்கு தெரிய வந்துச்சு அது சுத்தாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் சுற்றுற மாதிரி வேணும் அப்படின்னா நீங்கள் கேஃப் இல்லை ஃபேபர் அந்த மாதிரி பிராண்டில் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இது வந்துட்டு சுத்தாது, ஸோ வச்சு தான் எடுக்கலாம். அதனாலேயே வந்து அப்பப்போ சொல்லுவேன், எனக்கு வந்து கோழியை சுற்ற விடணும் அப்படின்னு ஆசை இல்லையா அப்படின்ட்டு. அதுக்கு தான் வந்து அப்புறம் Hubby சொன்னாங்க, நான் வந்து இந்த பிஸ்னஸ் பண்ணுற டைமில் ஸோ இது உனக்கு வாங்கி தரேன், இதில் வந்துட்டு ப்ரௌனி பிஸ்னஸ்க்கு வந்து யூஸ் பண்ணிக்கோ, அண்ட் வந்துட்டு இந்த மாதிரி கிரில் வைக்கணும் அப்படின்னாக்கா யூஸ் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் பிஸ்னஸ் பண்ண வரைக்கும் அதில் வந்து கிரில் பண்ணவே இல்லை. ஏன்னா வந்து நம்ம ஸ்வீட் ஐட்டம் பண்ணுறோம் இல்லையா, பேக்கிங், அதுக்காக அதை யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இப்போ வந்துட்டு சரி இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து அதில் கோழி வந்து சுற்ற வைக்க போகிறேன். ஸோ எப்படி இருக்குது அப்படின்ட்டு பார்ப்போம் அப்படின்ட்டு அதில் வந்து கோழியை சுற்ற விட்டாச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் வெஜ்ஜீஸ் வந்து கட் பண்ணி அது வந்துட்டு நம்ம கோழியை பெரட்டி வச்ச மசாலா இருக்கு இல்லையா, அதோட கொஞ்சம் மீதி இருக்குது. ஸோ அதுலேயே இந்த வெஜ்ஜீஸ் எல்லாம் மிக்ஸ் பண்ணி அதையும் வந்துட்டு அவனில் வச்சு கொஞ்சம் அப்படி ஒரு ஒரு ஹாஃப் பாயில் பண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு ஒரு சாலட் மாதிரி. ஸோ அது வந்து நல்ல டேஸ்டியாக இருக்கும். இதை வந்து நம்ம கோழி குள்ளேயே வந்துட்டு இன்செர்ட் பண்ணி கூட கிரில் பண்ணலாம். பட் இதுவுமே வந்து நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நான் அதுக்கு வந்து என்னென்ன எடுத்திருக்கேன் அப்படின்னாக்கா ஒரு ரெண்டு ஆனியன் எடுத்திருக்கேன். ஸோ ஆனியன் வந்து கொஞ்சம் ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. அதுக்கப்புறம் கேப்சிகம் இருக்கு இல்லையா, ஸோ அது அந்த சீடெல்லாம் எடுத்துட்டு இதெல்லாமே கொஞ்சம் பெரிய பெரிய சைஸில் வந்து கட் பண்ணிக்கலாம். இது கூட வந்து நம்ம ஒரு பொட்டாட்டோவும் ஒன்று சேர்த்துக்கலாம். ஸோ அதுவுமே வந்து எடுத்து சாப்பிடும்போது அந்த அந்த சிக்கன் பெரட்டி வச்சு அந்த மசாலாவில் தான் இது வெந்திருக்கும் இல்லையா, சாப்பிட்றதுக்கு ஒரு டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். ஸோ இது எல்லாத்தையுமே நான் வந்து ஒரு பவுலில் சேர்த்துக்கிறேன், ஒரு செராமிக் பவுலில். ஏன்னா நம்ம அவனில் வச்சு இதை வந்துட்டு குக் பண்ணிக்கலாம். இது நம்ம ஓடிஜிலையும் வைக்கலாம். பட் என்னோடய ஓடிஜியில் கோழி வந்து சுற்றும் போது அது என்ன ஆகுது அப்படின்னாக்கா அது தட்டும். அதனால் அதில் வைக்காமல் நான் வந்துட்டு இதை இந்த மசாலாவில் அப்படியே மேரினேட் பண்ணி ஸோ இதை வந்து நம்ம அவனில் வச்சு லைட்டாக வந்து பாயில் பண்ணி எடுத்துக்குவோம். கொஞ்சம் இது கூட கொஞ்சம் எக்ஸஸாக வந்துட்டு நம்ம லைட்டாக சால்ட் அண்ட் லைட்டாக பெப்பர், லைட்டாக வந்து கரம் மசாலா கொடுத்துக்குவோம் ஒரு ஃப்ளேவருக்காக. ஸோ இதை ரெடி பண்ணிவிட்டு இதை வந்துட்டு அப்படியே நம்ம வந்து அவனில் வச்சு ஒரு ஹாஃப் பாயில் வந்து குக் பண்ணிக்குவோம். பொட்டேட்டோ மட்டும் ஃபுல்லாக கொஞ்சம் பாயில் ஆகுற அளவுக்கு. கிரில் வந்து ரெடி ஆகுற வரைக்கும் நமக்கு வந்து கிச்சனில் கொஞ்சம் ஒதுக்குற வேலை அதெல்லாம் இருந்துச்சு, அதையுமே கையோடு பார்த்துட்டு இருந்தேன். இந்த ஒர்க்கெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் மீதி இருக்கிற அந்த திங்ஸ் எல்லாத்தையுமே வந்து டிஷ்வாஷரில் லோட் பண்ணிடலாம் அப்படிங்கிறனால அதை வந்து அன்லோட் பண்ணிகிட்டு இருந்தேன்.
இந்த கட்லரியில் உள்ள திங்ஸை மட்டும் கரெக்டாக எடுத்து வச்சிட்டோம்னாலே போதும், நமக்கு வந்து நிறைய வேலை முடிஞ்ச மாதிரி இருக்கும். ஏன்னா இதுதான் அப்பப்போ நான் வந்து கலைச்சிருவேன். ஸோ இந்த டைம் வந்துட்டு இதை கொஞ்சம் நீட்டாகவே மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இதை கலைச்சிட்டேன் அப்படின்னாக்கா கசகசன்னு ஆகிடுது, அது ஒரு பெரிய வேலையாக இருக்குது. அதனால வந்துட்டு இந்த டைம் வந்து இதை கலைக்கவே கூடாது. எந்தெந்த திங்ஸை வந்து எடுக்கிறோமோ அந்தந்த திங்ஸை அந்தந்த இடத்துல கரெக்டாக வச்சிடணும் அப்படிங்கிறதுல ரொம்பவே வந்து கரெக்டாக வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதே மாதிரி ஒரு சைடு வந்துட்டு Hubby-யும் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க, என்ன பண்ணுறீங்க, என்ன செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்ட்டு. ஸோ அவங்க கூட பேசிக்கிட்டே வந்துட்டு என்னோட இந்த கிச்சன் ஒர்க்கை வந்து பண்ணிகிட்டே இருந்தேன். என்னோட இந்த நாள் வந்து இப்படி தான் போயிட்டுருந்துச்சு. க்ரில் பண்ணுற ஒர்க்கு வந்து அண்ணன் பார்த்துக்கிட்டாங்க. அதுக்கு அப்பப்போ இடையில இடையில வந்துட்டு பட்டர் வந்து அப்ளை பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஸோ நானும் பார்த்துக்கிட்டேன் எப்படி பண்ணுறாங்க அப்படின்ட்டு. நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் டைம் நம்மளே வந்துட்டு பண்ணிடலாம். என்னதான் இந்த டிஷ்வாஷர் நமக்கு கழுவி கொடுத்துட்டாலும் அதை அதை அங்கங்கே இடத்துல எடுத்து வைக்கிறது அப்படின்ட்டு பார்த்திங்கன்னா அது ஒரு பெரிய ப்ராசஸாக தான் இருக்குது. இல்லை அப்படின்னாக்கா நமக்கு வேலையும் ஓடாது. கையோட டிஷ்வாஷரை அன்லோட் பண்ணால் தான் நம்ம அடுத்த டைம் வந்துட்டு லோட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு அதை வந்து முதல்ல அன்லோட் பண்ணுற வேலையை தான் பார்த்துட்டு இருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து அவனில் வச்சுருந்தோம் இல்லையா, அதுவுமே வந்துட்டு கரெக்டாக ரெடியாக இருந்துச்சு. டேஸ்ட்டு பண்ணி பார்த்துட்டு இன்னும் கூட ஒரு ஃபியூ மினிட்ஸ் வச்சு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வச்சு எடுத்தோம். எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அதில் நம்ம ஆட் பண்ண அந்த பொட்டேட்டோ வந்து நல்லா வேகிற வரைக்கும் நம்ம வந்து பாயில் பண்ணி எடுக்கணும், அதாவது அவனில் வச்சு. இதை ரெடி பண்ணதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து பரோட்டாவுக்கு வந்து சைட் டிஷ்ஷாக வந்து சால்னாவே யாருமே எடுத்துக்கல. எல்லா எல்லாருமே இதையே வந்து சைட் டிஷ்ஷாக வச்சுக்கிட்டாங்க. ஸோ அந்த லெவலுக்கு வந்து அது டேஸ்ட்டாக இருந்துச்சு. எங்கள் அண்ணன் வந்து டேஸ்ட்டு பண்ணி பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் ஸ்பைசஸும் அது கூட வந்து கொஞ்சம் சால்ட்டுமே வந்து ஆட் பண்ணாங்க. ஸோ அப்போ வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருந்துச்சு டேஸ்ட்டு. அந்த ரெண்டு சிக்கனும் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த ஒரு சிங்கிள் சிக்கன் மட்டும் சுற்றிட்டு இருந்துச்சு, பார்க்கவே வந்து லோன்லியாக. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பசங்க எல்லாம் அவங்க ஒரு டீமாக உட்காந்து விளையாடுறது அந்த மாதிரி இருந்தாங்க. நாங்கள் எல்லாம் ஹாலில் அப்படியே வந்துட்டு எல்லாத்தையும் செட் பண்ணி சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயாச்சு. ஸோ இப்படி தான் பார்த்திங்கன்னா எங்களோட அன்னைய நாள் வந்து இருந்துச்சு. எங்களோட கெட் டுகெதர் எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு சொல்லுங்கள். எல்லாரும் சேர்ந்து உட்காந்து ஜாலியாக வந்து சாப்பிட்டு முடித்தோம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.